ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. போன வீடியோ பதிவில் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அரசியலில் விஜய் வருகிறார் அப்படின்னு ஒரு வீடியோ பதிவு போட்டோம். அது நிறைய பேர் பார்த்தாங்க. இப்போ அதை பற்றி தான் இந்த வீடியோ காணொலியை. அரசியலில் வந்து விட்டார், கட்சி தொடங்கியாச்சு, அரசியல் வருகிறார் அப்படின்னு தான் நம்ம வீடியோ போட்டோம். இப்போ அரசியல் வந்து விட்டார் என்பதை உறுதிப்படுத்தி விட்டார் மரியாதைக்குரிய தளபதி விஜய் அவர்கள். இப்போ அரசியலில் ஜெயிப்பாரா, அவர் ஜாதக கட்டம் என்னது அப்படிங்கிறத நான் போன வீடியோவில் நிறைய விளக்கியிருக்கிறோம். இப்போ அதோடைய தொடர்ச்சி தான். பெரிய லெவலில் இந்த வீடியோவில் மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது. இப்போ அரசியலில் வந்து விட்டார் என்பதை உறுதியாக அறிவித்து விட்டார்கள். தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறத ஒரு அரசியல் கட்சியை பெயரே வந்தாச்சு. இப்போ பதிவு பண்ண போகிறாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கக்கூடிய பார்லிமெண்ட் தேர்தலில் அவர் இல்லைன்ட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கக்கூடிய தமிழ்நாடு சட்டசபை தேர்தலில் நான் வந்து ஜெயிக்கணும், அதோடைய என்னுடைய நோக்கம் அதுதான் அப்படிங்கிறது தான் அவருடைய அரசியல் களம். சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு இன்னொரு இரண்டு வருடங்கள் இருக்கிறது. கட்சியை பலப்படுத்த வேண்டும், கட்சி நிர்வாகிகளை ஒருங்கிணைத்து செயல்படணும், கட்சி மாவட்ட செயலாளர் வட்ட செயலாளரை நியமிக்க வேண்டும். அப்படி நிறைய அவர்களுக்கு பணி இருக்கிறது. ஒரு கட்சியை வழிநடத்தி கட்சியை ஜெயித்து அரசியலில் ஜெயித்து தமிழ்நாடு சிஎம் என்ற பதவியை பெறணும்னு அப்படின்னா அது தண்ணிப்பட்ட பாடு, அவ்வளோ ஈஸியாக கிடையாது. என்னமோ சிஎம் போஸ்ட்டுங்கிறது யாருனாலும் வந்து அந்த நாற்காலியில் உட்காரலாம் அப்படின்லாம் கிடையாது. அது எம்ஜிஆருக்கு ஈஸியாக கிடைச்சது. அதுக்கப்புறம் எம்ஜிஆருடைய தொண்டர் அம்மையார் மரியாதைக்குரிய ஜெயலலிதா அம்மையாருக்கு கூட அது அந்த அமைப்பு கிடச்சிதுன்னா அவங்க ஜாதக அமைப்பு, அவங்களுடைய கவர்ச்சி, மக்களுடைய பாசம், மக்கள் அவங்க மேலே வைத்துக்கிற ஒரு அன்பு, இதெல்லாம் அவங்களுக்கு சரியாக அமைந்தது. அவர்கள் அந்த பணியை சரியாக செய்து அவர்கள் இப்போ ஆள் இல்லை, இறந்து விட்டார்கள். அந்த சிஎம் நாற்காலியை பிடிக்கிறதுக்கு அவ்வளோ முயற்சி எடுக்கணும், சும்மா சாதாரண விஷயம் இல்லை. இதெல்லாம் தெரிந்து தான் தளபதி இறங்கியிருக்கிறார். சிஎம் நாற்காலிங்கிறது சரியான ஒரு சாதாரண விஷயம் இல்லை. நிறைய போராட வேண்டியிருக்கும், நிறைய களம் தாங்க வேண்டியிருக்கும், எதிரிகளை சம்பாத்தியம் பண்ண வேண்டியிருக்கும், நண்பர்களை இழக்க வேண்டியிருக்கும், தூக்கம் இல்லாமல் போ ஓயாமல் உழைக்க வேண்டியிருக்கும், நிறைய செலவுகளை பண்ண வேண்டியிருக்கும். எல்லாம் தெரிஞ்சுத்தான் துல்லியமாகத்தான் அரசியல் இறங்கியிருக்கிறார். அரசியல் இறங்குனா என்னென்ன பிரச்சனைகள்லாம் சந்திக்க போகிறோம் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச நாளில் தெரியும். ஒரு அரசியலில் ஒரு புதுசாக ஒரு ஆள் வாரார் அப்படின்னா பழைய அரசியல்வாதிகள் இப்போ நடப்பில் இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு யாருக்குமே பிடிக்காது. பொதுவாக வெளிப்பட பேசிடலாம், அரசியல் வாழ்த்துக்கள், அவர் அரசியல் வரக்கூடியதுக்கு நாங்கள் வாழ்த்துகிறோம் சொல்லிட்டு பின்னால் நிறைய வேலைகளை செய்வாங்க. பொதுவாக பின்னால் வேலை செய்கிறவங்க தான் இப்போ நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் வளர்ச்சி, அவருடைய அரசியல் கட்சி வளர்ந்து பெரிய வெற்றிகளை பெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் ஜாதகத்தில் இருந்தாலும் அவர் தாக்கு பிடித்து கடுமையாக உழைத்து நேர்மையாக பணி செய்து மக்களுக்கு வாக்குறுதி கொடுக்கும் போது அதில் நேர்மையும் அவர் வெற்றி பெறக்கூடிய அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய நேர்மையும் இருந்தால் அவர் தொடர்ந்து அரசியலில் ஜெயிக்கக்கூடிய வல்லமை பெறுவார். அவருக்கு ஒரு வெற்றிடம் இருக்குது, ஜெயிக்கக்கூடிய ஜாதகம். ஜாதகத்தை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டோம், திரும்ப பேசுகிறதில்ல அது ஒன்றும் இல்லை. அவர் கன்னியாலக்கணம், குரு இருக்கிறார். குருவுடைய பார்வை சிம்மத்தில் விழுகிறது. சூரியனையும் சனியையும் பார்க்கிறார். ராகு மூன்றாம் இடத்திலிருந்து முயற்சிகளுக்கு தூண்டுகிறார். கடகராசி சந்திரமங்கல யோகம். நீசம் பெற்ற செவ்வாய் இருந்தாலும் ராஜயோக விபரீத ராஜயோகத்திலே அதிகாரத்தை தரக்கூடிய செவ்வாய் இருக்கிறார். ஸோ அரசியல் வாடை, அரசியல் வரக்கூடிய அருமையான ஜாதகம். இப்போ சுக்கிர தசை நடந்துட்டு இருக்கனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடிய சட்டசபை தேர்தலில் கூட அவர் சுக்கிர தசை தான் நடக்குது. நான் போன வீடியோவில் கூட சுக்கிர திசையில் ஜெயிக்கிறது அவ்வளோ விசேஷம் இல்லை, அவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொன்னேன். ஏன் சுக்கிர திசைங்கிறது? அவருக்கு கன்னியாலக்கணத்துக்கு சுக்கிரன் யோகமான திசை தான், நல்ல நண்பர்கள் திசை, இரண்டுக்கும் ஒம்போதுக்கும் பாக்கியத்துக்கும் குடும்பஸ்தானத்துக்கான திசை தான் சுக்கிர திசை. ஆனால் கேது சேர்ந்திருக்கிறார். சுக்கிரன் கேதுடைய சேர்க்கை பிரம்மாண்டமான வெற்றியை கொடுப்பார் அப்படிங்கிறது இல்லை. பொதுவாக சுக்கிரன் கேது சேர்ந்தானா ஏதோ வெற்றியை கொடுப்பார். அதில் பிரம்மாண்டமான வெற்றி, மனதுக்கு இன்பமான வெற்றி, முழுமையான வெற்றி அப்படிங்கிறது இருக்காது. கேது சேர்க்கையினால கொஞ்சம் கட்டுப்பட்டு இருக்கும். இருந்தாலும் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். அவருடைய சுக்கிர திசை கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இருக்குது. அடுத்த வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் வரக்கூடிய தமிழ்நாடு சட்டசபை தேர்தலில் தளபதி விஜய்க்கு ஒரு பெரிய வெற்றி இருக்கிறது. இந்த சிஎம் போஸ்ட்டுக்கு நெருங்கி இருப்பார். தமிழக அரசியலில் இவருடைய சக்தி மாபெரும் வளர்ச்சி இருக்கும். இவர் இல்லாமல் தமிழக அரசியலே இல்லை என்ற ஒரு நிலை அன்னைக்கு தெரியும். அப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் நான் ஒரு ஆறு ஏழு வருடம் இவர் காத்திருக்கணும்.
ஏழு வருடம் பொறுமையாக தாக்கு பிடித்து அரசியல் எதிரிகளை சமாளித்து திறன்பட கட்சிகளை நடத்தி இவர் அரசியலுடைய ரொம்ப பாடுபட்டு உழைத்தார் அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் வரக்கூடிய முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டில் வரக்கூடிய அடுத்த சட்டசபை தேர்தலில் இவர் பிரம்மாண்டமான வெற்றியை பெறுவார். அரசியலில் ஜெயிக்கக்கூடிய ஜாதகம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் அவருடைய கணக்கு இருக்கிறது. பார்லமெண்ட் எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் வேண்டாம், இது எனக்கு அவசியம் இல்லை அப்படின்ட்டார். டெல்லி அவர் குறி வைக்கல, தமிழ்நாடுடைய சிஎம் போஸ்ட்டை தான் குறி வைக்கிறார். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கிறது. இப்போ ஒரு கட்சியில் நிற்பாங்க, கட்சியை தொடங்கியாச்சு. அப்போ கட்சியை தொடங்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும் அவர் வெயிட் பண்ண மாட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிறைய வேட்பாளர்களை நியமித்து கட்சிக்காண்டி உழைத்து அந்த நிறைய மக்கள் சதவீத வாக்குகளை வாங்க வேண்டும், மக்களிடம் நேரடியாக சென்று நம்முடைய கொள்கையை சொல்லி ஒரு பெரிய வாக்கு சதவீதத்தை அடைய வேண்டும் என்பதுதான் அவருடைய குறிக்கோள். அது கொஞ்சம் ஓரளவு நிறைவேறும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் இவர் எவ்வளோ எம்எல்ஏ சீட் அவர் நிறுத்துறாரு அப்படிங்கிறது பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அப்படி நிறுத்தினாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சட்டசபை தேர்தலில் ஒரு அதிகமான வாக்கு வங்கிகளை இவர் பெறுவார். நடப்பு நடப்பில் இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு இவருடைய வளர்ச்சி ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். சட்டசபை தேர்தலில் நானும் இருக்கிறேன், எனக்கும் மக்கள் இவ்வளவு பெரும்பான்மையான ஓட்டு சதவீதத்தை கொடுத்திருக்கிறாங்க, நானும் வெற்றி பெறுவேன், தொடர்ந்து அரசியலில் பயணமாகுவேன், நானும் உங்களுக்கு ஒரு எதிர்ப்பை தரக்கூடிய சக்தி, பயந்துலாம் ஓட மாட்டேன் அப்படிங்கிற நிலைமையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வர்ற சட்டசபை தேர்தலில் இவர் ஒரு தெளிவான விஷயங்களை எதிரிகளுக்கு காட்டுவார். அரசியல்னாலே ஒரு கட்சியை தொடங்கும் போது அவருக்கு நிறைய எதிரிகள் உருவாகிடுவாங்க. ஏன்னா யாரும் அரசியல் அவ்வளோ சீக்கிரத்தில் ஜெயிக்க முடியாது, வரவும் முடியாது, வர விட மாட்டாங்க. வர விட மாட்டாங்கிறது தான் பெரிய கூத்து. அவருக்கு இன்னும் நெருக்கடிகள் அதிகமாகும். நெருக்கடியான பணம் நெருக்கடிகள், மனதில் நெருக்கடிகள், குடும்பத்தில் பிரச்சனை பண்ணுறது, அப்படி இப்படின்னு அவருக்கு இன்னும் தான் இனிமே தான் இருக்கிறது அவருடைய வாழ்க்கை. இதெல்லாம் தாக்கு பிடித்து திறன்பட அமைதியாக இருந்து உழைத்து, கடுமையாக உழைத்து, நேர்மையாக உழைத்து மக்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய நான் என்னென்னலாம் செய்ய போகிறேன், என்னை தேர்ந்தெடுத்தால் என்னெல்லாம் செய்ய சொல்ல போகிறேன் அப்படிங்கிறத சொல்லி தேர்ந்தெடுத்தாலும் அந்த வாக்குகளை அந்த நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்தினால் இவருக்கு தாக்கு பிடித்து இருந்தால் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் வரக்கூடிய அடுத்த சட்டசபை தேர்தலில் ஒரு மாபெரும் சக்தியாக விளங்குவார் தளபதி விஜய் சார். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு வெற்றிடம் உருவாகிறது, கண்டிப்பாக இருக்கிறது. இரண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக வரக்கூடிய சக்தி இவருக்கு இருக்கிறது. ஆனால் அரசியலில் தாக்கு பிடிக்கக்கூடிய சக்தி இருக்குமா அப்படிங்கிறது போக போக தான் சொல்லணும். இப்போ தான் கட்சி தொடங்கியிருக்கிறாங்க. அதனால் நான் வீடியோ போட்டுட்டு இல்லை பெரிய வெற்றியெல்லாம் அடைவார் அப்படிலாம் சொல்லலை. இன்னும் ஒரு ஏழு வருஷம் அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது, அவருடைய தொடர்ந்து அவருடைய செயல்பாடு இருக்கணும். ஏன்னா இன்னும் தான் அவருக்கு நிறைய நெருக்கடிகள் வரும். அதெல்லாம் சமாளித்து அவருடைய செயல்பாடுகள் உத்வேகம் கொடுத்து தொடர்ச்சியாக அவர் அரசியலில் பயணம் செய்தால் ஒரு மாபெரும் சக்தியாக, அரசியல் சக்தியாக தமிழ்நாட்டில் விளங்குவார். ஜாதகம் நல்லா இருக்கு. ஆனால் தொடர்ந்து அவர் பயணமாகணும். எவ்வளோ பெரிய நெருக்கடிகள் வந்தாலும் அதை சமாளித்து கொண்டு அவர் பயணமானால் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் வரக்கூடிய சட்டசபை தேர்தலில் பெருவாரியான வெற்றி பெற்று அரசியல் நானும் இருக்கிறேன், நானும் வெற்றி பெற்று விட்டேன் என்பதை நிரூபிக்கக்கூடிய காலம் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னா இருக்கும். சூரிய திசை அவருக்கு அமோக வெற்றியை கொடுக்கும். இப்போவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு சின்ன சின்ன கணக்குகளை தொடங்கி அரசியலில் ஒரு நானும் வெற்றி இருக்கிறேன் என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய நிலையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உருவாக்குவார். அதாவது ஒரு பெரிய ஒரு எதிர்காலத்தில் ஒரு பெரிய தமிழகத்தில் அரசியல் வெற்றிகளை காணக்கூடிய ஒரு முக்கிய புள்ளி என்றால் தளபதி விஜய் என்று சொல்லலாம். தொடர்ந்து அவர் பயணமானால் இவருக்கு பெரிய வெற்றி காத்திருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அழுத்திக்கிடுங்க. அதை நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வீடியோவாக வரும். நன்றி, வணக்கம்.